இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் இரண்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் பாம்பெர்க் நகரின் புனித ஓட்டோ என்பவரை நினைவு கூர்கின்றோம். யார் இந்த ஓட்டோ? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். ஏறத்தாழ ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜெர்மனி நாட்டில் பிறந்த உயர்குடி மகனான ஓட்டோ என்பவர் கல்வி பயின்று இளம் வயதிலேயே ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். போலந்து நாட்டின் விலாடிஸ்லா மாநிலத்தின் குறுநில மன்னருக்கு சில ஆண்டுகள் ஆன்ம ஆலோசகராக இருந்த பின்னர் நான்காம் ஹென்றி அரசரின் கீழ் பதினோரு ஆண்டுகள் அறிவியல் ஆலோசகராக பணியாற்றினார். இதற்கிடையில் ஆயர்களை நியமனம் செய்வதில் யாருக்கு அதிகாரம் உண்டு என்ற கருத்து வேறுபாடு ஏற்பட்டு திருச்சபையில் பதவியை தவறாக பயன்படுத்தினர். இதை சரி செய்ய நினைத்த திருத்தந்தை ஆயர்களை திருநிலைப்படுத்தும் அதிகாரம் தனக்கு மட்டுமே உண்டு என்று அறிவித்தார். ஆனால் ஹென்றி அரசர் இதற்கு எதிராக கிளர்ந்தெழுந்தார். அவர் ஒரு எதிர் திருத்தந்தையை ஏற்படுத்தி ஓட்டோவை பாமெர்க்கின் நகர ஆயராக நியமித்தார். ஓட்டோ ஆயர் ஹென்றி அரசருக்கு நம்பிக்கைக்குரியவராக இருந்தாலும் திருச்சபைக்கு பற்றுறுதி உள்ளவராக இருந்து வந்தார். இது இவரை ஆபத்தான நிலைக்கு தள்ளியது. பல ஆண்டுகளாக ஹென்றிக்கும் திருத்தந்தைக்கும் இடையே அமைதிக்கான பேச்சுவார்த்தையை நிகழ்த்தினார். இரு தரப்பினரும் இவரது நேர்மையையும் அடக்கத்தையும் மதித்தனர். மேலும் தன்னுடைய மறைமாவட்டத்திற்காக உழைப்பதிலும் ஆலயங்கள் கட்டுவதிலும் கல்வி மேம்பாடுக்காகவும் சபைகள் நிறுவுவதிலும் தமது மக்களின் நன்மதிப்பை பெறுவதற்காகவும் உழைத்தார். ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு மூன்றாம் போலிஸ்லாஸ் என்ற போலந்தின் சிற்றரசரின் வேண்டுதலின்படி தன்னுடன் சில குருக்களை அழைத்து கொண்டு பொமிரானியாவுக்கு ஓட்டோ பயணமானார். அவரது உறுதியான கண்ணியமான நடைமுறைகளும் ஊக்கமூட்டும் மறையுரைகளும் ஒரே ஆண்டில் ஏறத்தாழ இருபதாயிரம் பேர் மனமாற பெரும் காரணமாயிருந்தது. மேலும் இவர் பதினோரு ஆலயங்களை நிறுவினார். கடவுளுக்கும் தமது மக்களுக்கும் சேவை புரியும் ஒரு உண்மையான ஊழியராக ஓட்டோ தனது மறை மாவட்டத்தில் தம் இறுதி நாட்களை செலவிட்டார். இவ்வாறு பொமிரோனியாவின் திருத்தூதர் என்று அழைக்கப்படும் நிலைக்கு தனது இறைப்பணியை சீரும் சிறப்புமாய் செய்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரை போல் இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையை வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.